பேரன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய திருச்சி அறிவாளர் பேரவையின் சார்பாக கடந்த 25 ஆண்டுகளாக சமுதாய பணியிலே ஈடுபட்டு தொடர் முயற்சியின் பலனாக பயனாக இன்றைய தினம் இந்த ஒப்பற்ற கல்லூரியில் மாணவிகளுக்காக நடத்த வேண்டும், நடைபெற வேண்டும், நடக்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை உணர்வோடு மகளிருடைய மேம்பாட்டிற்கு அடிப்படையாக இருப்பது பகுத்தறிவு அல்லது அறிவியல் முன்னேற்றம் என்ற இந்த தலைப்பினை நான் சொன்னபோது இந்த தலைப்பிற்கு உடனடியாக ஒப்புதலும் ஆதரவும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு திருச்சி அறிவாளர் பேரவையை கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வரக்கூடிய ஒரு ஒப்பற்ற வழிகாட்டியாக திகழ்கின்ற என் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் மேஜர் அரவாண்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களையெல்லாம் சந்திக்கின்ற ஒரு பேர் வாய்ப்பினையும் நல்லதொரு சூழலை ஏற்படுத்தி இந்த கல்லூரியின் வாயிலாக சிறந்ததொரு சூழலை மகளிருக்காக ஏற்படுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கையை எனக்கு ஊட்டி மகிழ்வித்த அருமை கல்லூரி முதல்வர் ரவிச்சந்திரன் அவர்களே, நான் இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களுக்காக தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா மட்டுமல்லாது உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் தலைமை தாங்குகின்ற அறிவியல் விஞ்ஞானியாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை செயலர் மற்றும் உறுப்பினர் பேரன்பிற்குரிய பேராசிரியர் வேல்முருகன் அவர்களே, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் துறையிலே பணியாற்றி, அது மட்டுமல்லாது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அந்த அமைப்பிலே உறுப்பினராகவும் இருந்து நல்ல மாணவர்களையும் நல்ல குடிமக்களையும் உருவாக்கிய பெருமைக்குரிய ஐயா பேராசிரியர் காளியண்ணன் அவர்களே, திருச்சி அறிவாளர் பேரவையை தலைமை தாங்குகின்ற பக்குவமும் உணர்வும் தனக்கே உரிய வகையில் தன் சிந்தனை உணர்வோடு ஒரு பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருந்தாலும், ஒரு உணவகத்தை செம்மைப்படுத்தி சீரோடு நடத்தி கொண்டு வந்தாலும், அறிவாளர் பேரவையின் சார்பாக நான் நடத்துகின்ற வாய்ப்பினை பெற்றமைக்காக மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன் என்கின்ற உணர்வோடு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கக்கூடிய என் மதிப்பிற்குரிய அருமை சகோதரியார் திருமதி கிரிஜா பாலசுப்ரமணியம் அவர்களே, இந்த அறிவாளர் பேரவைக்கு பல்வேறு கல்லூரிகளில் இருந்தும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எதிர்கால இந்தியாவினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய அன்பிற்கினிய என் மாணவிகளே, உங்களையெல்லாம் நடத்துகின்ற பேராசிரியை விஜயசுந்தரி போன்றவர்களே, இந்த பேரவையினுடைய சான்றோர் பெருமக்களாக இருந்து வழி நடத்துகின்ற பெருமக்களாக திகழ்கின்ற எனது மதிப்பிற்குரிய அருமை அரங்க திருமாவளவன் அவர்களே, அருமை கவி பெருந்தகை ஐயா கோவிந்தசாமி அவர்களே, மதிப்பிற்குரிய நல்லாசிரியர் அருமை சகோதரர் சைவராஜ் அவர்களே, நான் ஒரு தொழிலதிபர் மட்டுமல்ல, அறிவாளர் பேரவை என்கின்ற அமைப்பில் நான் இணைவதால், நான் சேர்வதால் ஒரு இயக்கத்தின் வழிகாட்டியாக நான் இருந்தாலும் கூட இது போன்ற அமைப்புகளில் நான் ஈடுபடுத்திக் கொள்வது எனக்கு சட்டற்ற மகிழ்ச்சியை உண்டாக்குகின்றது என்கின்ற நினைவோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தொழிலதிபர் லட்சுமணனுடையார் அவர்களே, இந்த போட்டிகளின் வாயிலாக அது கட்டுரை போட்டியாக இருந்தாலும், கவிதை போட்டியாக இருந்தாலும், பேச்சு போட்டியாக இருந்தாலும், வல்லமை பொருந்திய உங்களையெல்லாம் தேர்வு செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர் நடுவராக இருந்து மிக துல்லியமாக துரிதமாக நல்ல மாணவிகளை தேர்ந்தெடுத்த பெருமைக்குரிய கவிதை போட்டியினுடைய நடுநாயகர் ஐயா கோவிந்தசாமி அவர்களே, அவருக்கு துணை புரிந்த மதிப்பிற்குரிய அருமை நண்பர் அம்மையார் ஹேமலதா அவர்களே, கட்டுரை போட்டி, அந்த போட்டியில் அரை விழுக்காடு அல்லது அரை மார்க் அல்லது கால் மார்க் கூட போட்டாலும் அதில் முதலில் வரக்கூடியது ஆமையா அல்லது முயலா என்று பார்ப்பதை விட முயலாமை அல்ல, முயலும் வரலாம் ஆமையும் வரலாம் என்கின்ற உணர்வோடு நல்ல தீர்ப்பினை வழங்கியிருக்கக்கூடிய முனைவர் ஆரோக்கியசாமி அவர்களே, அவருக்கு துணை நின்ற நல்லாசிரியை மதிப்பிற்குரிய அம்மையார் சிசிலி அவர்களே, பேச்சு போட்டியில் கலந்து கொள்வதற்காக பல மைல் தூரத்தில் இருந்து வந்திருந்தாலும் கூட தனது ஆர்வத்தையும் ஆற்றலையும் காட்டுகின்ற வகையில் வருகை தந்து சிறப்பித்தவர்களை சரியாக அடையாளம் கண்டு அவர்களை தேர்வு செய்த மதிப்பிற்குரிய இலக்கிய ஆர்வலர் எனது அருமை நண்பர் பரசுராமன் அவர்களே, மிகச்சிறந்த முறையிலே துல்லியமாக அவருக்கு ஈடு இணையோடு இணைந்து பணியாற்றிய தொழிலதிபர் பெருஞர் இளவரசி கர்ணன் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று எனது வேண்டுகோளை நான் கூறிய பொழுது உடனடியாக என்னோடு வருகை தந்திருக்கின்ற எனது மனைவியார் திருமதி சாந்தி அவர்களே, இப்படி நான் பெயர்களையெல்லாம் குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம், நிச்சயமாக இங்கே உள்ளவர்களுடைய பெயர்களை குறிப்பிட முடியாது. அந்த ஒரே காரணத்தின் அடிப்படையில் தான் நான் பெயர்களை குறிப்பிட்டிருந்தேன். இது ஒரு புறம் இருந்தாலும் மிகச்சிறந்த நிழற்பட கலைஞர் ராக்போர்ட் டைம்ஸினுடைய பத்திரிகையாளர் தம்பி பாபு அவர்களே, அருமை நண்பர் விஜயராஜ் அவர்களே, இன்னும் பல அருமை நண்பர்களே, தோழர்களே, இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு எனது என் அல்லது எனது அல்லது எங்களின் உந்து சக்தியாக இருக்கக்கூடியவர் அண்ணன் வழிகாட்டி மேஜர் அறவாளி ஆவார்கள். அவருடைய வயது என்பது 91ஆக இருந்தாலும் கூட அவர் இன்றும் இன்றளவும் 10-19 வயதுடைய வாலிபனை போல் அந்த உணர்வுகளை உடையவர்கள். உலகம் சுற்றி வந்தாலும் கூட பேராசிரியர் வேல்முருகன் அவர்கள் உங்களை காண்கின்ற வகையில் நல்ல மாணவிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற உணர்வோடு அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். முகங்களையே பார்க்காமல் பேப்பரை மட்டுமே பார்த்து திருத்தி இருந்தாலும் கூட பேராசிரியர் காளியண்ணன் அவர்கள் உங்களை கண்டதிலே மகிழ்ச்சி அடைவார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த அறிவாளர் பேரவை 25 ஆண்டுகளாக சமுதாய பணியை செய்து வந்தாலும் கூட ஒரு பள்ளிக்கூடத்திலே, ஒரு பள்ளிக்கூட வகுப்பறையிலே, அதுவும் அந்த பள்ளிக்கூட வகுப்பறையிலே எல்லாவற்றையும் நாங்களே ஏற்பாடு செய்து மக்களையெல்லாம் அரவணைத்து பேசுகின்ற வாய்ப்பினை தொடர்ந்து நாங்கள் பெற்று வந்தாலும் கூட இப்பொழுதுதான் அந்த வகுப்பறையிலிருந்தும் அந்த மாடி கூட்டங்களிலிருந்தும் சற்று விலகி உணவகங்களை நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பினை பெற்றிருக்கின்றோம். இந்த பரிசு பொருட்களை நீங்களெல்லாம் பெற வேண்டும் என்பதற்காக சிறந்த நன்கொடையாளராக இருக்கக்கூடிய வரிசையில் முதன்மை வாய்ந்தவர் எனது பெருமதிப்பிற்குரிய ஐயா பேட்டா கோபால் அவர்கள், அவர்களுடைய துணைவியார் ஜாக்குலின் பேட்டா கோபால் அவர்கள், அவர்கள் கவிதை போட்டியிலே வெற்றி பெறுபவர்களுக்கும் முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு வழங்க இருக்கிறார்கள். முதலாவது கட்டுரை போட்டியை பரிசு பெறக்கூடிய வாய்ப்பினை பெற்ற மாணவிகளுக்கு எல்லாம் வல்ல இறைவனின் வழிகாட்டுதலைப் போல தனது பெயரை குறிப்பிட வேண்டாம் என்கின்ற நிலைப்பாட்டோடு நானும் அந்த பெயரை குறிப்பிடாமல் சீர்மிகு சான்றோர் புரவலர் குடும்பத்தார் என்கின்ற நிலையோடு அண்ணன் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு அவருடைய பெயரை நான் இங்கே குறிப்பிடவில்லை. இருந்தாலும் அவருடைய பெயர்தான் அங்கே இடம்பெற்றிருக்க வேண்டும், அதை நான் குறிப்பிடவில்லை. மூன்றாவதாக இந்த பேச்சு போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடியவர்களுக்கு பரிசு வழங்க வேண்டும். எனது துணைவியார் தலைவியாக இருப்பதால் அவருக்கு ஒரு பொறுப்பு இருந்தாலும் கூட என்னுடைய குடும்பத்தார் ஒரு அறக்கட்டளை வைத்திருக்கிறார்கள். அந்த அறக்கட்டளையின் வாயிலாக நாங்களும் மாணவிகளை உற்சாகப்படுத்துவோம் என்கின்ற நிலையில் அந்த அறக்கட்டளையினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய எனது அருமை நண்பர் பாலசுப்ரமணியம் அவர்கள் உங்களுக்கெல்லாம் பரிசு கொடுப்பதற்காக இசைந்து அதை அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியினை நடத்துவது என்பது இது ஒரு வாய்ப்பாக எங்களுக்கு அமைந்திருந்தாலும் கூட மற்றவர்களெல்லாம் பேசுகின்ற வாய்ப்பினை பெற்றவர்கள். நான் தொடர்ந்து உங்கள் கூட்டங்களிலே பேசுகின்ற வாய்ப்பினை பெற்றிருந்தாலும் கூட அதிக நேரம் எடுத்துக்கொள்வதற்குரிய வாய்ப்பு எனக்கு இல்லை என்று சொல்லி அடுத்தபடியாக இப்பொழுது பரிசு பெற்றவருடைய வரிசைகளை நான் சொல்கிறேன். ஐயா அவர்களுடைய திருக்கரத்தால் நீங்கள் பெற்று பிறகு அவர்கள் உங்களுக்கு வாழ்த்துரை வழங்குவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது முதலாவதாக கட்டுரை போட்டியிலே வென்ற மாணவிகளை வரிசைப்படுத்தி அழைக்குமாறு அருமை பொதுச் செயலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். உடன் திருமதி அமுதா அவர்களையும் உடனிருந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.